ஈரோட்டில் அதிமுக கள ஆய்வுக் கூட்டம் முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி தலைமையில் நடைபெற்றது. மாவட்டம் தோறும் அதிமுக கட்சியின் சார்பில் கள ஆய்வுக் கூட்டம் நடைபெற்று வருகின்றது. இதில் கிளை கழகம், ஒன்றியம், நகரம் உள்ளிட்ட பகுதிகளைச் சேர்ந்த கட்சி நிர்வாகிகள் பலரும் கலந்து கொண்டு கட்சியின் வளர்ச்சி குறித்த பல்வேறு கருத்துக்களை தெரிவித்தனர். இந்த கூட்டத்தில் பேசிய முன்னாள் அமைச்சர் எஸ் பி வேலுமணி, திமுக ஆட்சியின் மக்கள் விரோத செயல்பாடுகளை கட்சியினர் மக்களுக்கு விளக்கிச் செல்ல வேண்டும் எனவும், வருகின்ற இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு நாடாளுமன்ற தேர்தலில் அதிமுக வெற்றி பெற்று எடப்பாடி பழனிசாமி தலைமையில் ஆட்சி அமையும் என்றும் கூறினார். இந்த ஆய்வுக் கூட்டத்தில் முன்னாள் அமைச்சர் செங்கோட்டையன், கே வி ராமலிங்கம் உள்ளிட்ட முன்னாள் இந்நாள் சட்டமன்ற நாடாளுமன்ற உறுப்பினர்கள் பலரும் கலந்து கொண்டனர்.
இங்க இருக்க வந்தக்கூடிய பொறுப்பாளர் வந்திருக்கீங்க. நம்ம எப்படி திட்டம் போட்டு பூத் கமிட்டி அமைச்சு பூத் பொறுப்பாளர்களை போட்டு நீ சரியான முறையில போட்டு இந்த மூன்று சட்டமன்ற தொகுதியும் எப்படி வெற்றி பெற்று நாடாளுமன்ற தேர்தல் எல்லாம் மைண்ட்ல வச்சு அதுக்கு மேல சட்டமன்ற மைண்ட்ல வச்சு இனிமேல் நம்ம எப்படி செயல்பட போறோம். இன்னைக்கு கண்டிப்பா மக்களை பொறுத்த அளவுக்கு இன்னைக்கு கடுமையாக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல எடப்பாடி முதலமைச்சர் அவர்கள் உறுதி. அந்த முதலமைச்சர் அவர்களுக்கு இந்த மூணு சட்டமன்ற தொகுதியும் எப்படி நம்ம சப்போர்ட் பண்ண போறோம், அதுதான் முக்கியம். நன்றி.
மொடக்குறிச்சி வடக்கு ஒன்றியத்தினுடைய செயலாளர் மாவட்ட கழக பொறுப்பாளர்கள் அன்பு சகோதரி மாவட்ட கழகத்துடைய இணை செயலாளர் ஜெயலட்சுமி மோகன், பேரூராட்சி கழகத்துடைய செயலாளர்கள் அன்பு சகோதரர் சித்தோடு கார்த்திகேயன் அவர்களே, அரச்சலூர் பேரூராட்சி செயலாளர் திரு தங்கராசு அவர்களே, கொடுமுடி பேரூராட்சியினுடைய சதீஷ்குமார் அவர்களே, மாவட்ட மாவட்ட இளைஞர்களுடைய செயலாளர் பிரகாஷ் அவர்களே, மாவட்ட அவர்களே, மாவட்ட விவசாய செயலாளர் அன்பு சகோதரர் தங்கவேலு அவர்களே, மாவட்ட பாசனுடைய செயலாளர் அன்பு தம்பி சிவகுமார் அவர்களே.
பத்திரிகையாளர்.
புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் அவர்களுடைய தலைவர் புரட்சித் தலைவர் அம்மா அவர்களுடைய அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தின் அண்ணன் எஸ் பி வேலுமணி அவர்களே, முன்னாள் அமைச்சரும் போக்குவரத்து துறை அமைச்சரும்.